ஃபெய்த்துங்கிறது வேற, ட்ரூத்துங்கிறது வேறன்னு சொன்னேன்னா இப்ப புரிஞ்சுக்கோங்க. கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு. சரி, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்றேன். படிப்பு என்பது வெளியிலிருந்து உட்செல்வது, அறிவு என்பது உள்ளிருந்து வெளிப்படுவது. இது கரெக்டா உள்ள போச்சுன்னா இது என்ன பண்ணும்னா உள்ள இருக்க அறிவை வெளியில கொண்டு வரும். அதுக்கு தான் படிப்பு. உதாரணத்துக்கு சொல்றேன், வீட்டுல மோட்டர் இருக்கா? ஸ்டக் ஆயிடுமா? ஆகும். அப்பா என்ன பண்ணுவார்? அப்படியே அதுக்கு மேல தண்ணி ஊத்துனா பத்தி எரியும். என்ன பண்ணுவார்? ஃபர்ஸ்ட் கார்க்கை திறந்து சொம்பு தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துவாரா? ஊத்தி என்ன பண்ணுவார்? ப்ரெஷர் கொடுப்பாரா? ப்ரெஷர் கொடுத்துட்டு மோட்டர் போட்டுருவார். மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு தண்ணி ஊற்றுவார். ப்ரெஷர் கொடுத்து மோட்டர் மோட்டர் போடுவார். அப்போ என்ன ஆகும்? குபு குபு குபுன்னு தண்ணி கையில் அடிக்கும். அடிக்கும்போது என்ன ஆகும்? அந்த தண்ணி வெளியில கொட்டும். அப்புறம் அப்பா என்ன பண்ணுவார்? டக்குன்னு கார்க்கு எடுத்து, நான் சொல்றேன் பாருங்க, படிக்கிற படிப்பு போடுற சொம்பு மாதிரி எங்கேயோ ஸ்டக் ஆயிட்டோம். சொம்பு தண்ணி போடுறோம், அது முதல்ல போட்ட தண்ணி வெளியில வரும். இந்த தண்ணி என்ன பண்ணும்? உள்ள இருக்கக்கூடிய ஊற்றை வெளியில கொண்டு. இதுதான் வேதம் செய்யும்.